அருண் நகரத்திற்கு திரும்பினான். ஆபீஸில் மீண்டும் வேலை பார்த்தான். ஆனா இப்போது அவன் பழைய போக்கு இல்லாமல் கொலீக்ஸுக்கு மென்டரிங், சப்போர்ட், அக்கறை வழங்கினான். ஏற்கனவே ஆபீஸில் கல்ச்சரில் மறுபக்கம் வேலை செய்பவர்கள் அதிகம் இருந்தாலும், அருணின் உதவி, அக்கறை ஆட்டிட்யூட் மாற்றம் ஏற்படுத்தியது. மனசின் அமைதி, இன்டர்னல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இதே அவனது புதிய வெற்றி. அருண் குடும்பத்துடன் நேரம் செலுத்த ஆரம்பித்தான். அம்மா, அப்பா, அக்கா, சகோதரர்கள் அனைவருக்கும் அவன் அக்கறை காட்டினான். குடும்ப உறவுகள் மீண்டும் உயிரோட்டம் பெற்றன. இப்போது அவன் சிரித்தான். ஆனா அது உண்மையான, மனசு நிறைந்த சிரிப்பு. வாழ்க்கை வெற்றி என்பது பணம், பதவி, புகழ் அல்ல. அன்பும் உறவுகளும் கவனமும் உண்மையான ஆதாரம். அவன் ஆபீஸ் மற்றும் கம்யூனிட்டியில் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கொண்டான். மரங்கள் நடினார். வேஸ்ட் ரிடக்ஷன் இனிஷியேட்டிவ்ஸ் தொடங்கினான். குழந்தைகள் கல்விக்காக உதவி செய்தான். கம்யூனிட்டி சர்வீஸில் ஈடுபட்டான். சிறிய முயற்சிகள் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தின. அருண் உணர்ந்தான், மனிதனாக வாழ்வது என்பது தனக்கே அல்ல, மற்றவர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் சமூகத்திற்கும் இம்பேக்ட் ஏற்படுத்துவது. அவன் மனசில் வெற்றி உணர்வு உருவானது. வாழ்க்கை வெற்றி பணம் அல்ல. அது பிறர் மனசில் நிம்மதி, அக்கறை, உதவி, அன்பு உருவாக்குவதே உண்மை வெற்றி. சின்ன வார்த்தைகள், சின்ன உதவிகள் அவை ஒரு மனிதனின் மனசையும் வாழ்க்கையையும் மாற்றும் சக்தி கொண்டவை. அருண் நினைத்தான், முன்னால் இப்படி நான் வாழ்க்கை நடத்தவில்லை. ஆனா இப்போ நானும் ஆபீஸிலும் கம்யூனிட்டியிலும் குடும்பத்திலும் உதவி செய்யும் மனிதராக இருக்கிறேன். வாழ்க்கை வெற்றி என்று சொல்லப்படும் போது அது மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் செயல் என்று உணர்ந்தான். அவன் சிரித்தான். சிரிப்பில் ஆனந்தம், அமைதி, இன்டர்னல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் கலந்து இருந்தது. இப்போ அவன் உண்மையான மாற்றத்தை அடைந்த மனிதன்.